ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. Veppampattu railway station கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக இது வந்து ஹால்ட்டில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த ஒரு வருஷத்தில் அந்த பிரிட்ஜெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி சுற்றி வந்து அங்கே கேட்டுக்கிட்டெல்லாம் ஹால்ட் ஆகுறதெல்லாம் கொஞ்சம் மாறும். அந்த டைம் வேஸ்ட் ஆகுறதெல்லாம் கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்ரிசியேஷன்லாம் இன்னும் நான் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் இந்த பெருமாள் பட்டே பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணாததுக்கு ரீசன் அந்த கேட்டு, அந்த ப்ராப்ளமு, அதுக்கப்புறம் அங்கே டைம் வேஸ்ட் ஆகும்ன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தான். இப்போ அங்கே பிரிட்ஜு கட்டி முடிச்சிட்டாங்கன்னா இங்கெல்லாம் பயங்கரமாக டெவலப் ஆகிடும். ஸோ அதை தான் நான் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பாருங்கள், நிறைய கடைங்க, எத்தனை கடைங்க. முன்னாடியெல்லாம் ஒரு கடை கூட இருக்காது நான் வந்த புதுசில். இப்போ பார்த்தா அவ்வளோ கடைங்க இருக்குது. அதில் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் தான் நான் சீப்பு வந்து வாங்கினேன். ரொம்ப நாளாக சீப்பு இல்லாமல் தலை கூட வாரிக்காமல் கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. நேற்று அந்த சீப்பு வாங்கினேன். ஒன்று அஞ்சு ரூபா சொன்னாங்க, ரெண்டு வாங்கியிருந்தேன் பத்து ரூபா. அது வாங்கி நான் சீவுனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஸோ நிறைய நாள் நான் வந்து சீப்பு யூஸ் பண்ணி சீவாததுனால ஒரு மாதிரி தலையெல்லாம் அரிச்சிக்கிட்டே இருந்தது. அந்த கவலை பற்றி இருந்தது. இந்த சீப்பு தாங்க வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எப்பயாவது பிளாட்ஃபார்மில் யாராவது விற்பாங்க, வாங்கிக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். இது ஒன்றும் வேலைக்காக்குற மாதிரி தெரியல. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் போகிறப்ப நான் மறந்துடுறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு வர வேண்டியதாக இருந்தது. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு அந்த ஃபேன்சி ஸ்டோரில் கண்டிப்பாக இருக்க சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அவங்களும் வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்று அஞ்சு ரூபா தான் சொன்னாங்க இல்லையா, சரி ரெண்டு வாங்கி வைப்போம், ஒன்று பேக்கப் இருக்கட்டும்னு சொல்லிட்டு யாரோ கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி சீப்பெல்லாம் ஒன்றுத்துக்கு ரெண்டு வச்சுக்கோங்க, ஒன்று தொலைஞ்சு போனாலும் இன்னொன்று வந்து கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு கலர் தான் எனக்கு அங்கே பிடிச்சிருந்தது. அதனால் அந்த ரெண்டுத்தையும் நான் வாங்கிக்கிட்டு ஒன்று நான் அந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சுருந்தாங்க, சீவி பார்த்தேன். ரொம்ப நாள் கழித்து இந்த சீப்பு யூஸ் பண்ணுறப்ப நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஓகேவா? வீட்டில் சின்ன சீப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்லாம் தலை வாருவாங்க இல்லையா, அந்த சீப்பு. நம்ம ஜென்ஸுக்கு இந்த பேக்கெட் சீப்பு தாங்க செட் ஆகும். இதில் வாரினா தாங்க நமக்கு கரெக்டாக வந்து நிற்கிது. ஸோ மற்ற சீப்பெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது. அது என்னடான்னா எவ்வளோ சீவுனாலும் அந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு நிற்கிது. இது பாருங்கள், நம்ம எப்படி நம்ம சீவுறோமோ அது அப்படியே வந்து நிற்கும். அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், லட்சணமாக இருக்கும்ல, அதனால் சொல்கிறேன். இந்த ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காலேஜ் ஃபஸ்ட் இயர் யூனிஃபார்முங்க. இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஆனால் அதை எடுத்து போட்ட உடனே அந்த கம்ஃபர்ட் வாசனை அந்தளவுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த காலேஜ் போகிறப்பெல்லாம் நம்ம அயன் பண்ணி தான் நம்ம போட்டுக்கிட்டு போவோம். அதனால் அந்த மடிப்பு கூட கலையாமல் நல்லா நீட்டாக இருந்தது அந்த ஷர்ட்டு. அந்த ஷர்ட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யூஸ் பண்ண ஷர்ட்டு.
இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் கழித்து கூட பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுது. ஸோ ஜென்ஸை பொறுத்த வரையும் ஷர்ட்ஸ் எல்லாமே பல வருஷம் வச்சு யூஸ் பண்ணுறவன் நான். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் உங்களோட பல வருஷம் ஷர்ட்டைங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பேண்ட்டு பத்தாது. ஏன்னா டூ தௌசண்ட் நைனில் என்னுடைய ஹிப் சைஸு டுவெண்ட்டி எயிட்டு, இப்போ என்னுடைய hip size thirty six thirty eight இருக்கும். அதனால் சான்ஸே இல்லை. ஷர்ட் மட்டும்தான் செட் ஆகுது. பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம மாற்றிக்கிட்டே தான் இருப்போம். இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக பேண்ட்டுங்க நிறைய வாங்காமல் ஆல்ரெடி இருக்கிற பேண்ட்டுங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு இன்ச்சு ஹிப் சைஸ் கூடிக்கிட்டே இருந்தது. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு திரும்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா இளநீர் கடையும் பார்த்தேன். அந்த இளநீர் கடையில் பார்த்தீங்கன்னா சரி குடிப்போமேன்னு சொல்லிட்டு மனசில் பட்டுச்சு. ஏன்னா இளநீர் குடித்தா நம்ம உடம்புக்கு நல்லது. ஈவன் கிட்னிஸ்க்கெல்லாம் கூட உடம்புக்கு நல்லது. கிட்னியில் கல் சேராமல் இருக்கும். கல்லெல்லாம் சேர்ந்தாலும் அது வந்து க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இளநீர்லாம் இப்போல்லாம் டேஸ்ட்டும் இருக்க மாட்டேங்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது எண்பதுன்னு சொல்கிறாங்க. என்னங்க அவ்வளோ ரேட்டாக இருக்குதுன்னு கேட்டால் எங்களுக்கு வர்றதே அறுபது ரூபாங்க, நானே வந்து ப்ராஃபிட் இல்லாமல் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனக்கு வந்து ஒன்று தண்ணி காயாக பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு ஒன்று வெட்டினாங்க. அது வெட்டி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா குடித்தா அது வந்து உள்ளே கெட்டு போன மாதிரி இருக்குது, புளிச்ச மாதிரி இருக்குது வாசனை. வாசனை இல்லை, டேஸ்ட்டே புளிச்ச மாதிரி இருந்தது. அதனால் என்னங்க இது கெட்டு போன மாதிரி இருக்கே, புளிச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அது மேலேருந்து தூக்கி போடுவாங்க இல்லைங்க, அதில் அடிபட்டிருக்கும், ஏதாவது ஆயிருக்கும், சரி விடுங்க அதை விட்டுடுங்க, இன்னொன்று நான் வெட்டி தரேன்னு சொல்லிட்டு இன்னொன்று வெட்டி கொடுத்தாங்க. அது ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் டேஸ்ட்டே இல்லாமல் சப்புன்னு இருந்தது. அறுபது ரூபாய்க்கு நம்ம வாங்குறோமே, என்னடா இப்படி ஆகி போச்சு, ஒன்று வேறு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கடைசியாக அவங்க சின்ன காயாக தாங்க கொடுத்தேன், பரவாயில்ல ஐம்பது ரூபா கொடுங்கன்னு சொல்லி ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இளநீ ஆசையாக குடிக்க போனால் அங்கே ஃபஸ்ட்டு இளநியே பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன இளநியாக வந்தது. ஸோ செகண்ட் இளநீ பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. பட் அது தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எனக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எது எங்கே வாங்க போனாலும் காஸ்ட்லியாக தாங்க இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேற்று என் பையன் சும்மா போயிட்டு பேக்கரியில் ஏதோ ஒரு நாலு பொருள் வாங்கிட்டு வந்ததுக்கு அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு எழுநூற்றம்பது ரூபாய் செலவாகி போச்சு. சும்மா அப்படி போயிட்டு இப்படி வந்தால் ஐநூறு ஆயிரம் தான் செலவாகுதுன்னு சொல்லிட்டு அந்த இளநீர் விற்கிற அந்த லேடி வந்து சொல்லியிருந்தாங்க. நல்லா தண்ணி காயாவே கொடுங்கக்கா. குடிக்கதான்.
தண்ணி காயாக இருக்கா? சரி சரி. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அந்த கேட்டு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் நிற்கிது. ஸோ அது வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு சில நேரத்தில் இன்னும் கூட லேட் ஆகும். ஸோ அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லா டிராஃபிக்கும் போகும். அதுக்கப்புறம் தான் போக முடியும். ஸோ அங்கே நடக்கிற அந்த பிரிட்ஜ் ஒர்க் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிரிட்ஜ் ஒர்க் மட்டும் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த பெருமாள்பட்டு ஏரியாவே சும்மா தூக்கலாக இருக்கும். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே பிடிக்கும், எல்லோரும் இங்கே வந்து வாங்கிடுவாங்க. இப்போ ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, கேட்டு ப்ராப்ளமு, கேட்டு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம போக முடியாது, ஸோ டைம் வேஸ்ட் ஆகும், வேறு வழி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நிறைய பேர் இந்த பக்கம் வீடே வாங்கலையாம். ஸோ இனிமே அதெல்லாமே ஒரு ஒன் இயர் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடும் இல்லையா, அதனால் சொல்ல வரேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்கார சின்ன பையன் பானிபூரி விற்றுக்கிட்டு இருந்தான். சரி, எனக்கும் ஆசையாக இருந்தது, அவங்க ஹைஜீனிக்காக செய்வாங்களோ இல்லையோ, எத்தனையோ நம்ம வீடியோஸு அதெல்லாம் பார்த்துட்டோம், அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கூடவா ரோட்டு கடையில் அந்த பானிபூரி வாங்கி சாப்பிடணும்னு தோணுது உனக்குன்னு சொல்லிட்டு மைண்டு வாய்ஸு, அதனால் சாப்பிடாம நான் போயிட்டேன். ஆனால் அந்த பையன் ஹைஜீனிக்காக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தான். சரி, எதுக்கு வம்பு, இருக்கிற பிரச்சனையில் இது வேறு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பானிபூரி சாப்பிடாம தான் நான் கிளம்பி போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த பெருமாள்பட்டு லேக்குன்னு இருக்குது. அந்த ரெட்டக்குளம் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக ஜூஸ் கடை போட்டு கிட்டத்தட்ட இது போட்டு கூட ஒரு ஒன் இயர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நான் எப்பயும் நான் ஃப்ரூட் ஜூஸ் வந்து வாங்கி குடிக்கிறேன். முன்னாடியெல்லாம் ஃப்ரூட் ஜூஸ் வந்து நம்ம வாங்கி குடிப்போம்ல, இப்போ அது ஒன்று இருபது ரூபா போல். பாதாம் கலந்து தான் கொடுக்க சொல்லுவேன், நல்லாயிருக்கும் குடித்தா. ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இல்லையாமா, அதனால் பத்து ரூபா கொடுத்துட்டு இன்னொரு பத்து ரூபாய்க்கு மாம்பழம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டாரு. ஸோ வீட்டுக்கிட்ட வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாவக்காய் ரெண்டு பாவக்காய் காய்ச்சிருந்தது. ஸோ ரொம்ப நாளாக ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி பறிக்கலாம், கொஞ்சம் பெருசாகட்டும், ரொம்ப சின்னதாக இருக்கேன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பெஞ்சுது. அதுக்கப்புறம் எப்படி பழுத்துதுன்னே தெரியல. ஜஸ்ட்டு ஒன் டேலேயே பார்த்தீங்கன்னா பழுத்து வீணாக போயிருக்கு. இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா பழுத்த மாதிரி தான் இருக்குது. இதை வச்சு சமைக்க முடியுமான்னு தெரியல. ஒன்று தூக்கி தான் போடணும், இல்லைனா அந்த விதையை வந்து எடுத்து வச்சு நம்ம மறுபடியும் விதைச்சா அதுலேருந்து பாவக்காய் செடி முளைக்கும் இல்லையா, அதுக்கு தான் உதவுமே தவிர இந்த பாவக்காய் யூஸ் பண்ணி சமைக்க முடியாது. ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதுவும் அத்தனுண்டு இருக்குது, அதை வச்சு என்ன சமைக்க முடியும்? அதனால் வீணாக தான் போச்சு.